வணக்கம் மாணவர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாலாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் தேர்ட் டேமுக்கான ஒவ்வொரு பாடத்தில் இருக்க புக் பேக் ஒன்னர்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம பாடம் 1 பாடம் 2 போட்டிருக்கோம். அதை பார்க்கலன்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பாருங்கள். இப்போ நம்ம பாடம் 3 காட்டுக்குள்ளே பாட்டு போட்டிங்கிற கதையை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இதற்கான கொஸ்டின்ஸாக நமக்கு பக்கம் 15வது பக்கம் கொடுத்துருக்காங்க. 15ஆம் பக்கம் பாருங்கள், கீழே நமக்கு வினாக்களுக்கு விடையளிக்க கொடுத்துருக்காங்களா? இதில் இருக்க ஒவ்வொன்றுக்கும் நம்ம ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், காட்டில் நடந்த போட்டியின் பெயர் என்ன? காட்டில் நடந்த போட்டியின் பெயர் என்ன? இதற்கான ஆன்சர்ஸ் கீழே எழுதியிருக்கேன், பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. காட்டில் பறவைகளுக்கான பாட்டு போட்டி நடந்தது. காட்டில் பறவைகளுக்கான பாட்டு போட்டி நடந்தது. காட்டில் பறவைகளுக்கான பாட்டு போட்டி நடந்தது. அடுத்து ரெண்டாவது, காக்காவின் பாட்டை கேட்ட சிங்கராஜா என்ன கூறினார்? காக்காவின் பாட்டை கேட்ட சிங்கராஜா என்ன கூறினார்? இதற்கான ஆன்சர்ஸ் நான் கீழே எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஆஹா, என்ன சுருதி சுத்தம், அற்புதம் என்று தலையாட்டி ரசித்தது சிங்கராஜா. ஆஹா, என்ன சுருதி சுத்தம், அற்புதம் என்று தலையாட்டி ரசித்தது சிங்கராஜா. வீடியோவை பார்த்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க உங்கள் புக்கில். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. பாட்டு ராணி பட்டம் பெற்ற பறவை எது? பாட்டு ராணி பட்டம் பெற்ற பறவை எது? இதற்கான ஆன்சர்ஸ் கீழே எழுதியிருக்கேன் பாருங்க. பாட்டு ராணி பட்டம் பெற்ற பறவை காகம் ஆகும். பாட்டு ராணி பட்டம் பெற்ற பறவை காகம் ஆகும். அடுத்து நெக்ஸ்ட் பேஜில் நமக்கு ஒரு பொறுத்துக மாதிரி கொடுத்துருக்காங்க, 16ஆம் பக்கம். அதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இரவில் உணவு தேடிடுவேன், தலைகீழாக தொங்கிடுவேன், நான் யார் கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் வவ்வால். வவ்வாலை நேராக குறிச்சிக்கோங்க. மூணாவது இருக்கு பாருங்க, வவ்வால். அடுத்து பாருங்க, கரைந்து கரைந்து அழைத்திடுவேன், கூட்டமாக வாழ்ந்திடுவேன், நான் யார் கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் காகம். காகத்துக்கு நேராக குறிச்சிக்கோங்க. அடுத்து பச்சை நிறத்தில் இருந்திடுவேன், பழங்களை கொத்தி தின்றுடுவேன், நான் யார்? இதற்கான ஆன்சர் கிளி. கிளிக்கு நேராக கோடு போட்டுக்கோங்க. அடுத்து மழை வரும் முன்னே உணர்த்திடுவேன், தோகை விரித்து ஆடிடுவேன், நான் யார் கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் மயில். மயிலுக்கு நேராக கோடு போட்டுக்கோங்க. வெண்மை நிறத்தில் நான் இருப்பேன், ஒற்றை காலில் நின்றுடுவேன், நான் யார் கேட்டிருக்காங்களா? இதற்கான ஆன்சர் கொக்கு. கொக்குக்கு நேரம் கோடு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம மூணாம் பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் அடுத்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.